வணக்கம், நான் டாக்டர் ஜே Dr.Vignesh Shankar. என்கிட்ட இந்த மாதிரி நிறைய பேர் சொல்லி நான் கவனிச்சிருக்கேங்க. நான் எதிர்பார்க்கிற வேலை எனக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா இருப்பேன். நான் எதிர்பார்க்கிற மாதிரி பணம் சம்பாரிச்சிட்டேன் அப்படின்னா நான் மன மகிழ்ச்சியோட இருப்பேன். எனக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா நான் நிம்மதியா இருப்பேன் என் வாழ்க்கையில. ரொம்ப வருஷமா எனக்கு குழந்தை கிடையாது, ஒரு குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா நான் மன நிறைவோட வாழுவேன். இந்த மாதிரிலாம் நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஆனா இவங்களுக்கெல்லாம் அவங்க நினைச்ச விஷயத்த அடைஞ்சதுக்கு அப்புறமும் பாத்தீங்கன்னா அந்த சந்தோஷம் நீடித்திருந்ததான்னு கேட்டா அது ஒரு கேள்விக்குறிதாங்க. சில காலம் தான் அவங்க சந்தோஷமா இருந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன தெரியுமா பண்ணிருப்பாங்க, அடுத்த இலக்கை நோக்கி அவங்க பயணம் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. வேற ஏதோ ஒரு விஷயம் தான் அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படின்னு அதை நோக்கி அவங்க பயணம் பண்ணுவாங்க. அவங்களுக்கு கிடைத்த விஷயத்துல ஒரு நிறைவும் சந்தோஷமும் நீடித்து இருக்கிறது கிடையாதுங்க. நம்ம மனம் என்ன தெரியுமா பண்ணிக்கிட்டு இருக்கு, நம்மளுடைய சந்தோஷம் எதிர்காலத்துலதான் இருக்கு அப்படின்னு நம்மளை நம்ப வச்சுக்கிட்டு இருக்குங்க. மனதை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு விஷயத்த அது புடிச்சுக்கிட்டே இருக்கணுங்க. அப்ப நம்ம சந்தோஷம் எதிர்காலத்துலதான் இருக்குங்கிற ஒரு மாயையை மனம் தான் உருவாக்கி வச்சிருக்கு. இப்போ ஒரு ரகசியத்தை உங்களுக்கு நான் சொல்லவா, எதிர்காலம்னு ஒன்னே கிடையாதுங்க. எதிர்காலமும் பாத்தீங்கன்னா நிகழ்காலத்துலதான் வரப்போகுது. இப்ப நான் சொன்ன இந்த விஷயத்த மறுபடியும் நீங்க கேட்டு பாருங்களேன். எதிர்காலம்னு ஒன்னே கிடையாது, எதிர்காலமும் நிகழ்காலத்துலதான் வரப்போகுது. அப்ப மனம் தான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு, எதிர்காலத்தை நமக்கு ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்குங்க. அதே மாதிரி கடந்த காலம்னு ஒன்னே கிடையாதுங்க. கடந்த காலம்னு ஒண்ணு பாத்தீங்கன்னா நம்ம மனதுல நினைவுகளா தான் இருக்கு. அப்ப கடந்த காலம், எதிர்காலம், இது எல்லாத்தையுமே மனம் தான் ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்குங்க. அப்ப ரியாலிட்டியை முழுமையா நம்ம அனுபவிக்காமல் மனதனுடைய பிடியில மாட்டி நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். வாழ்க்கையில இது கிடைச்சா நான் சந்தோஷமா இருப்பேன், அது கிடைச்சா நான் சந்தோஷமா இருப்பேன், நான் இன்னார ஆனேன் அப்படின்னா நான் மகிழ்ச்சியா இருப்பேன். இதெல்லாமே மனம் உருவாக்குற மாயை தாங்க. இதெல்லாம் மனதனுடைய ப்ரொஜெக்ஷன் தான். நான் உண்மையான சந்தோஷத்தை நான் உங்களுக்கு என்னன்றதை சொல்லவா? இப்ப இந்த நொடி நீங்களும் நானும் இந்த பூமியில எக்ஸிஸ்ட் ஆறோம்ல, நம்ம இந்த பூமியில இப்ப இருக்கோம் பாருங்களேன். இதை நம்ம உணர்ந்தோம்னாலே இதுதாங்க நிரந்தரமான சந்தோஷம். இது ஒரு கொண்டாட்டங்க. இப்ப நான் சொல்ற இந்த விஷயத்த கொஞ்சம் முயற்சி பண்ணி பாருங்களேன். கடந்த காலம்னு ஒண்ணு உங்களுக்கு கிடையாதுங்க. அதெல்லாமே மனதுல நினைவுகளா தான் இருக்கு. இப்ப கடந்த காலம் உங்களுக்கு கிடையாது, அந்த தன்மையில இப்ப நீங்க இருக்கணும். அதே மாதிரி எதிர்காலத்தை பற்றிய சிந்தனைகள் உங்களுக்கு பெருக்கக்கூடாதுங்க. இந்த நொடி நிகழ்காலத்துல நீங்க இருந்து பாருங்களேன், ஒரு பரிபூர்ணமான ஒரு அமைதியும் சந்தோஷத்தையும் உங்களால உணர முடியுங்க. கடந்த காலமும் எதிர்காலமும் நம்ம வாழ்க்கையில இல்லை அப்படின்னா இந்த ரியாலிட்டியை முழுமையா நம்மளால அனுபவிக்க முடியும். இதை தான் இறைவன் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறாருங்க. ஆனா மனம் என்ன தெரியுமா பண்ணிக்கிட்டு இருக்கு, கடந்த காலம் மற்றும் எதிர்காலம் பற்றிய சிந்தனைகளை வெளிப்படுத்தி அதை நம்மளை அடிமையாக்கி வச்சிருக்குங்க. ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை இந்த நேரத்துல உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த நொடியில நீங்க நிறைவா சந்தோஷமா வாழ்றதுக்கு இந்த புரிதல் உங்களுக்கு இருந்தா போதுங்க. இறைவன் உங்களுக்குள்ள வாசம் பண்றாரு, இறைவனுடைய துகள் உங்களுக்குள்ள இருக்குங்க. அப்படி இருக்கும்போது நீங்க எதை நினைச்சும் கவலைப்பட தேவையில்லைங்க. அந்த பிரபஞ்ச பேராற்றல், இறை சக்தி வெவ்வேறு உயிரினங்கள் மூலமாக தன்னை அதை வெளிப்படுத்திக்கிட்டு இருக்குங்க. அந்த பிரபஞ்ச பேராற்றலுக்கு அனுபவங்கள் தேவை. உங்க மூலமாக அந்த இறை சக்தி அனுபவங்களை பெற்றுக் கொள்ளுதுங்க.
அதுக்கு கிடைக்கிற ஒவ்வொரு அனுபவமும் ரொம்ப முக்கியமானதுங்க. அந்த அனுபவத்தை எது தெரியுமா தடை பண்ணிக்கிட்டு இருக்கு? மனம் தான் தடை பண்ணிக்கிட்டு இருக்குங்க. கடந்த காலம் மற்றும் எதிர்காலத்தை பற்றி எண்ணங்களை வெளிப்படுத்தி நிகழ்காலத்துல நிறைவான அனுபவங்களை பெற்றுக்கொள்ள விடாம மனம் தான் தடை பண்ணிக்கிட்டு இருக்கு. அப்ப நம்ம ஒரு விஷயத்த முக்கியமா புரிஞ்சுக்கணும். எப்பேற்பட்ட அனுபவங்கள் நம்ம வாழ்க்கையில வந்தாலும் சரி, திறந்த மனநிலையோட அது முழுமையா நம்ம அனுபவிக்கணும், எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணுங்க. அப்ப அந்த பிரபஞ்ச பேராற்றலுடைய ஃப்ளோல நம்ம வாழ்க்கை இருக்கும்போதுதான் நம்ம வாழ்க்கையில பாத்தீங்கன்னா பல மாற்றங்கள் நடக்கும், பல அற்புதங்கள் நிகழுங்க. குமார்னு ஒரு இளைஞன் ரொம்ப மனவேதனையோட இருக்காங்க. காரணம் என்ன தெரியுமா? அவனை சுற்றி உள்ள உறவுகள், நண்பர்கள் எல்லாரும் அவனை அதிகமா காயப்படுத்துறாங்க, வேதனைப்படுத்துறாங்க, அவமானப்படுத்துறாங்க. மனம் உடைஞ்சு போயிட்டாங்க. மனவேதனையோட ஒரு பெரிய மரத்துக்கு அடியில வந்து உட்கார்றாங்க. கண்ணீர் விட்டு அழுகிறான். அந்த நேரத்துல மரம் அவன்கிட்ட பேசுதுங்க. அவனுக்கு ரொம்ப ஆச்சரியம். அந்த மரம் அவன்கிட்ட சொல்லுது, கொஞ்சம் என்னை கவனிச்சு பார் அப்படிங்குது. அந்த நேரத்துல பலத்த புயல் காற்று அடிக்குதுங்க. மரம் இந்த பக்கமும் அந்த பக்கமும் அசையுதுங்க. சில நிமிடங்கள் இந்த மாதிரி பலத்த காற்று அடிக்குது. அதுக்கப்புறம் அந்த மரம் குமார் கிட்ட கேக்குது, என்ன நீ கவனிச்சு பார்த்தியா, எவ்வளவு பலத்த காற்று அடிச்சது, என்னால எப்படி இவ்வளவு ஸ்ட்ராங்கா நிக்க முடியுது அப்படின்னா என்னுடைய வேர்கள் அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு, அதனாலதான் இவ்வளவு புயல் காற்று அடிச்சாலும் நான் உடைஞ்சு போகாம இந்த இடத்துல என்னால ஸ்ட்ராங்கா நிக்க முடியுது. உன்னுடைய வாழ்க்கையிலும் உன்னை சுற்றி உள்ள மனிதர்கள், சூழ்நிலைகள் உனக்கு சவாலா இருக்கலாம், உன்னை காயப்படுத்தலாம், வேதனைப்படுத்தலாம். நீ வெளி உலகத்துல கவனத்தை செலுத்துறதை விட்டுட்டு உன்னுடைய வேர்களை நீ ஸ்ட்ரென்தன் பண்ண, பலப்படுத்து. அதாவது உனக்குள்ள இருக்கக்கூடிய இறைவனோட நீ தொடர்புல இரு. நீ எவ்வளவுக்கு எவ்வளவு உனக்குள்ள இருக்கிற இறை சக்தியோட தொடர்புல இருக்கியோ அவ்வளவுக்கு எவ்வளவு உன்னுடைய வேர்கள் பலப்படும். அதன் மூலமாக எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலைகள் நீ ஃபேஸ் பண்ணாலும் அதை கடந்து செல்வதற்கான ஆற்றல் உனக்குள்ள இருந்து வெளிப்பட ஆரம்பிக்கும் அப்படின்னு அந்த மரம் குமார் கிட்ட சொல்லுதுங்க. இதை கேட்டவுடன் குமாருக்கு புது எனர்ஜி கிடைச்ச மாதிரி அவன் உணர்றாங்க. அவனுக்குள்ள இருக்கிற இறை சக்தியோட தொடர்பு கொண்டு அவனுடைய வாழ்க்கைய துணிச்சலா வாழலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலையோட அவன் வாழ்றாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்க எல்லார்கிட்டயும் ஒரு விஷயத்த நான் சொல்லணும்னு நினைக்கிறேங்க. உங்களை சுற்றி உள்ள மனிதர்கள் உங்களை காயப்படுத்திருக்கலாம், வேதனைப்படுத்தி இருக்கலாம். இதனால நீங்க தன்னம்பிக்கை கூட இழந்து போயிருக்கலாங்க. ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, இறைவன் உங்களுக்குள்ள வாசம் பண்றாருங்க. இறைவனே உங்களுக்குள்ள இருக்க ஆசைப்படும் போது மற்ற மனிதர்கள் உங்களை பற்றி பேசுற விஷயங்களுக்கு எதற்காக முக்கியத்துவம் கொடுக்குறீங்க? இறைவனுடைய குழந்தை நீங்க, இறைவன் உங்களுக்குள்ள இருக்காருங்கிற அந்த மனநிலையோட உங்க வாழ்க்கையை வாழ ஆரம்பிங்க. இதன் மூலமாக உங்களுடைய வேர்கள் பலப்படுங்க. எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும் அதை உங்களால துணிச்சலா எதிர்கொள்ள முடியுங்க. ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணுங்க. எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலைகள் வந்தாலும் அந்த நேரத்துல நீங்க என்ன தெரியுமா தெரிஞ்சுக்கணும், அந்த சூழ்நிலையை விட உங்களுக்குள்ள இருக்க இறைவன் மிகப்பெரியவர். அதனால அந்த சூழ்நிலையை கடந்து செல்வதற்கான ஆற்றல் உங்களுக்குள்ள இருக்குங்கிற நம்பிக்கை மட்டும் இழந்துடாதீங்க. இப்ப உதாரணத்துக்கு ஒரு வீட்டினுடைய கதவை நீங்க திறக்கணுங்க. உங்க கையில ஒரு சாவி கொத்து இருக்கு. என்ன பண்ணுவீங்க? ஒவ்வொரு சாவியா எடுத்து அந்த கதவை திறக்க முயற்சி பண்ணுவீங்க. நிறைய டைம் என்ன நடக்கும் அப்படின்னா, கடைசி சாவி தான் பாத்தீங்கன்னா அந்த கதவை திறக்குங்க. அப்ப பொறுமையா நம்ம என்ன பண்ணணும்? ஒவ்வொரு சாவியா எடுத்து அந்த கதவை திறக்க முயற்சி பண்ணணும். நம்முடைய வாழ்க்கையிலும் இறைவனும் இதை தான் விரும்புறாரு.
சவாலான சூழ்நிலைகள் வரும்போது பொதுவா என்ன நம்ம பண்றோம்? நம்பிக்கை இழந்துரும். இறைவன் என்ன தெரியுமா சொல்றாரு? இன்னொரு சாவி எடுத்து முயற்சி பண்ணு, கதவு திறக்கும் அப்படிங்கிறார். நிறைய பேர் என்ன பண்றாங்க? முயற்சி பண்றாங்க, ஆனா இடைப்பட்ட நேரத்துல நம்பிக்கை இழந்துடுறாங்க. அப்படி நம்பிக்கை இழக்க கூடாதுங்க. கடைசி சாவி கூட அந்த கதவை திறந்துரும் இறைவன் சொல்றாருங்க. அதனால கடைசி நொடியில கூட உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த இறைத்தன்மை, அந்த சூழ்நிலையை நீங்க கடந்து செல்வதற்கு உங்களை அற்புதமா வழி நடத்துங்க. உங்க வாழ்க்கையில நீங்க மன நிம்மதியோட வாழ்றதுக்கு நீங்க நிகழ்காலத்துல வாழ ஆரம்பிக்கணுங்க. அப்பதான் மனதனுடைய பிடியிலிருந்து நீங்க விடுபட முடியும். அதே மாதிரி உங்களுடைய வேர்களை நீங்க பலப்படுத்துங்க. உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய இறைத்தன்மையோடு நீங்க தொடர்புல இருக்கும்போது உங்களுடைய வேர்கள் பலப்படுங்க. எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும் அதை உங்களால கடந்து செல்ல முடியுங்க. கஷ்டங்களும் போராட்டங்களும் உங்க வாழ்க்கையில வரும்போது நம்பிக்கையோட இருங்க, முயற்சி பண்ணுங்க. இதை நம்மளால கடந்து வர முடியுங்கிற அந்த எண்ணத்தை மட்டும் விட்டுறாதீங்க. இறைவன் என்ன சொல்றாரு? இன்னொரு முறை முயற்சி பண்ணுங்கிறாரு. கடைசி சாவி கூட அந்த கதவை திறந்துரும் அப்படிங்கறதான் இறைவன் நமக்கு உணர்த்துறாருங்க. இந்த மாதிரி தன்மையில உங்க வாழ்க்கையை வாழும்போது உங்க வாழ்க்கை ரொம்ப எஃபர்ட்லெஸ்ஸா இருக்குங்க. காரணம் என்ன தெரியுமா? அந்த இறை சக்தி உங்களுக்குள்ள இருந்து அற்புதம் உங்களை இயக்கி வழி நடத்துங்க. பல அற்புதங்களும் அதிசயங்களும் உங்க வாழ்க்கையில நிகழும். எதுவாயினும் என்னை மனதில் வைத்து கடக்க பழகு, எல்லாம் சிறிது காலமே, உனது கவலையும் கூட, யாமிருக்க பயமேன் என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட YouTube channel Doctor Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.